விஜய் நடிகராக இருந்து தலைவராக போயிட்டார். ஒரு விஜய் நடிகராக வந்திருக்கார். தம்பிக்கு எல்லா பொருத்தமும் இருக்கு. அந்த விஜயம் ஆரம்பத்தில் இதை விட இவ்வளோ நல்லா கூட இல்லை. நாளைய தீர்ப்புன்னு பார்த்து சுமாராக தான் இருப்பார். ஏன்னா அப்புறம் ஒரு இந்த தம்பிக்கு இன்னும் ஒரு நாலு படம் வந்து வச்சுங்க, அப்படியே உருவமே மாறிடும். இது இயற்கை.
ரொம்ப முக்கியமானவர். ஆஹ் அவர் மேல எல்லாருக்குமே மிகுந்த மரியாதை உண்டு. அட் the same time அவரை பார்த்தா எல்லாருக்கும் கொஞ்சம் பயமும் இருக்கும். ஏன்னா எல்லாத்தையும் நேர்பட பேசக்கூடியவராக அவர் இருக்காரு. ஆஹ் அவர் மேல நமக்கு ஒரு பயம், மரியாதை இதெல்லாம் இருந்தாலும் அவருடைய இன்னொரு ஷேடு இருக்குல்ல, அது நம் நம்ம எல்லாருக்கும் நிச்சயமா தெரிஞ்சிருக்கும். ஏன்னா சார் வந்து ஒரு படத்தை ப்ரொடியூஸ் பண்றதாலையோ டிஸ்ட்ரிபியூட் பண்றதாலையோ தான் வெளியில தெரியணும் அப்படின்றத தாண்டி அந்த படமும் படத்துல நடிச்ச கலைஞர்களும் வெளியில தெரியணும் அப்படின்ற நோக்கத்தோட தான் சார் வந்து ஒரு டிஸ்ட்ரிபியூட்டராகவும் தயாரிப்பாளராகவும் வலம் வந்திருக்காரு. இப்போ பல படங்கள்ல நடிக்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது. அண்ட் ஆடியோ லான்ச் அப்படின்னாலே சாருடைய ஸ்பீச் இல்லைன்னா அது என்ன ஆடியோ லான்ச், அந்த அந்த அளவுக்கு வந்து சாருடைய ஸ்பீச் ஃபயரா இருக்கும். ஸோ தயாரிப்பாளர், டிஸ்ட்ரிபியூட்டர், நடிகர் திரு கே ராஜன் அவர்களை பேசுமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
இது ஒரு ஆடியோ லான்ச் மாதிரி எனக்கு தெரியல, ஒரு கல்லூரியில் பாடம் எடுக்கிற மாதிரி இருந்தது. நாங்கள் நிறைய இசை வெளியீட்டு விழாவில் தொடர்ந்து பேரரசு, நான், தம்பி நேரம் கிடைச்செல்லாம் வந்துடுவார் ரோபோ. எல்லா ஆர்டிஸ்டும் அப்படி இருக்க மாட்டாங்க. ஏன்னா கஷ்டப்பட்டு வளர்ந்தவன். ப்ரொடியூசர் நல்லா இருந்தால் எல்லாரும் நல்லா இருக்கலாம் என்ற எண்ணத்தில் வாழ்த்த வர்றார். நம்ம ப்ரொடியூசர் அம்மா தைரியமாக இந்த படத்தை எடுத்த துணிஞ்ச இருக்கீல்ல, பெரிய விஷயம். உங்களை துணியை வைத்த, படம் எடுக்க வைத்த தாடிக்காரருக்கு நன்றி. ப்ரொஃபஸர்ன்றாங்க, அவர் ஒரு குத்தாட்டம் ஆடியிருக்காரு. ப்ரொஃபஸர் ஒரு ஆட்டம் போட்டிருக்காரு. மதுரைக்காரன்லாம் அப்படிதான். டைரக்டர் ஒரு ப்ரொஃபஸர், அவர் பாடம் நடத்துறதுலேருந்தே பார்த்துட்டோம். அற்புதமாக யாரையுமே விடலை, எல்லாரையும் வாழ்த்தினார், எல்லாருக்கும் நன்றி சொன்னார். இந்த படம் நிச்சயம் வெற்றி பெறும். ஏன்னா ஒரு விஜய் நடிகராக இருந்து தலைவராக போயிட்டார், ஒரு விஜய் நடிகராக வந்திருக்கார். தம்பிக்கு எல்லா பொருத்தமும் இருக்கு. அந்த விஜயம் ஆரம்பத்தில் இதை விட இவ்வளோ நல்லா கூட இல்லை. நாளைய தீர்ப்புன்னு பார்த்து சுமாராக தான் இருப்பார். ஏன்னா அப்புறம் ஒரு இந்த தம்பிக்கு இன்னும் ஒரு நாலு படம் வந்து வச்சுங்க, அப்படியே உருவமே மாறிடும். இது இயற்கை, சினிமாவில் இயற்கை.
பாட்டு ஒரு பாட்டு கேட்டோம், ரொம்ப நல்லா இருந்தது. குத்தாட்டம் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. அப்புறம் இது இளைஞர்களின் கூட்டம், இளைஞர்கள் மதுரையை சார்ந்த அதிக இளைஞர்கள் சேர்ந்து ஒரு படம் பண்ணியிருக்காங்க. இப்படிப்பட்ட டீம் வந்ததுன்னா சினிமா இன்னும் நல்லா இருக்கும். சினிமா பெருசாக வரும். ஆனால் வருவீங்க மதுரைக்காரவங்களை வருவீங்க. ஏன்னா உங்ககிட்ட ஒழுக்கம் இருக்குது, முயற்சி இருக்குது, திறமை இருக்குது. அந்த திறமையை நாம் அந்த அந்த ஷார்ட் ஃபிலிம் மாதிரி நமக்கு காட்டின ஒட்டுமொத்த படத்தை பார்க்கும்போது அதனுடைய முழு உருவம் தெரிந்தது. நான் அது எல்லாம் வழக்கமான குத்து வெட்டு படம் தான் பார்த்தோம். அப்படிதான் கத்தியை காட்டினாங்க, மீனை வெட்டினாங்க, ஆளை வெட்டினாங்க. ஆனால் டைரக்டர் சொல்லும்போது படி, கல்வியை கற்றுக்கொள், தவறுகள் சாண காணுகின்ற இடத்துல உன்னுடைய வேலையை காட்டு, அது கத்தி எடுக்கணுமா புத்தி எடுக்கணுமா என்கிற ஒரு அற்புதமான விஷயத்தை மிக அற்புதமாக இதில் சொல்லியிருக்கீங்க. வாழ்த்துக்கள். ஏன்னா ஏதோ ஒரு படம் எடுத்தோம் கூத்தாடணும். ஒரு ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னால் அன்பு செழியன் நானும் ஒரு படம் பார்த்தோம். அவர் அப்படியே குடும்பத்தோடு தான் பண்ணார். ஆனால் முடியல. ஆனால் இந்த படம் மனதறிந்து ஆழ் மனதோடு வாழ்த்துறேன், நல்லா வரும். எனக்கு ஒன்றே ஒன்று, முந்நூறு கோடியில் தயாரிக்கிற படத்துக்கும் டிக்கெட் விலை நூறு நூற்றம்பது. ஆனால் இந்த ஒரு அஞ்சு கோடி மூணு கோடியில் தயாரிக்கிற படத்து படமும் டிக்கெட் விலை தியேட்டரில் நூறு ஐம்பது நூற்றம்பதுனா ஏழை மக்கள் எப்படி படம் பார்ப்பாங்க? இந்த மாதிரி படங்கள் வெற்றி பெறணும்னா ஒரு அறுபது ரூபா, எண்பது ரூபா, நூறுரூவா. தமிழக முதல்வர் பல நல்ல காரியம் பண்ணிட்டு இருக்கார், மிகச் சிறப்பாக தமிழகத்தை ஆட்சி பண்ணிட்டு இருக்கார். ஆனால் சினிமா உலகத்தில் இன்னும் கொஞ்சம் நல்லது பண்ணணும். அதில் முதல்ல இந்த டிக்கெட் விலையை பெரிய படத்துக்கு என்ன வேணா பண்ணிங்க, பெரிய பட்ஜெட் படத்துக்கு என்ன வேணா பண்ணிங்க. இப்படிப்பட்ட சிறு முதலீட்டு படங்களுக்கு டிக்கெட் விலையை குறைச்சி ஏழைகளும் படம் பார்க்கணும், அவ்வளோதான். ஏழைகள் பயப்படக்கூடாது தியேட்டரில் வந்தால். அவங்க வந்து எளிய முறையில் அறுபது ரூபா, எண்பது ரூபா, நூறுரூவா, அதை விட குறைச்சும் பண்ண முடியாது டிக்கெட். அப்படி பண்ணால் இந்த படம் எல்லா மக்களும் வந்து பார்ப்பாங்க, பார்க்கணும். இப்போ இருக்கிற டிக்கெட் விலைக்கே பார்ப்பாங்க. ஏன்னா நல்ல படங்களை மக்கள் வரவேற்கிறார்கள். இப்போ பார்த்தா இந்த ஒரு ஆறு மாசத்துல ஒரு அஞ்சாறு சின்ன படங்கள்லாம் வெற்றி பெற்றிருக்கு.
கதையை தான் பார்க்குறாங்க, கதாநாயகன் யாருன்னு பார்க்கறதில்ல. இப்போ பெரிய பெரிய கதாநாயகன் ப நடித்த படங்கள்லாம் சரியா இல்லை. கமல்ஹாசன் ஒரு படம், மணிரத்னம் படம், என்ன லைஃப் பாருங்க, பெரிய டைரக்டர், பெரிய பெரிய ஹீரோஸ், படம் சரியா இல்லைன்றாங்க. மணிரத்னம் பெரிய டைரக்டர் தான், கமல்ஹாசன் உலக நாயகன் தான். கதை இல்லை, கதை மக்கள் விரும்பலை, அந்த கதையை மக்கள் விரும்பலை, அவ்வளோதான். அதனால டைரக்டரோ மற்ற டெக்னீஷியன்ஸோ நான் குறை சொல்ல, கதை இருந்தால் யாரை கதாநாயகனை போட்டாலும் நல்லது. இந்த மாதிரி ஒர்க் அவுட் பண்ணும், ஒர்க் அவுட் பண்ணி பண்ணால் நிச்சயம் மக்கள் படம் பார்க்கிறார்கள். ஆனால் இந்த படம் நிச்சயமாக வெற்றி பெறும். Madurai பதினாறு, சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை. தமிழ் அந்த காலத்துல முத்தமிழ் வளர்க்க சங்கம் வைத்து ம தமிழ் வளர்த்தாங்க. அந்த தமிழ் இன்றைக்கு ஓங்கி வளர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த மதுரையிலே உருவான இந்த படம் madurai பதினாறு முத்தமிழ் போல் எத்திசையிலும் தமிழர்களுக்கு அங்கெல்லாம் வெற்றி கொடி நாட்டும். ப்ரொடியூசர் மறுபடியும் படம் எடுப்பார். இந்த டீம் பெரிய டீமா தமிழகத்தில் வளரும். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.